வாழ்க வளமுடன். Welcome to Indira Rajan channel. எல்லோரும் திவ்ய சேமமாக இருப்பீங்க, இருப்போம். ஏன்னா கடவுள் ஆசி பரிபூரணமாக நமக்கு கிடைக்கிது. அதுவும் புரட்டாசி மாதம் அதிகமாகவே கிடைக்கும் கடவுள் ஆசி. நாம் மாலையில் விளக்கேற்றும் போது லக்ஷ்மி தேவர்கள் ஆசி கூற வருவாங்க. அதுவும் இந்த புரட்டாசி மாதம் முப்பது முக்கோடி தேவர்களும் அவங்க வந்து வாழ்த்தி ஆசி கூறுவாங்க. நம் குடும்பம் செய்த நற்பலனால் பூஜை அறையில் உட்கார்ந்தே நாம் மந்திரம் சொல்லணுங்கிறது இல்லை, வேலை செய்யும்போது கூட மந்திரங்கள் ஜபிக்கலாம். அது கூட கடவுளுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டுக்குவாங்களாம். எந்த நேரத்திலும் நம்மளை நினைச்சே இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு பாசம் அதிகமாகவே கடவுளுக்கு இருக்குமா. நான் பழைய புக்கு ஒன்றில் படிக்கும்போது அதை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம ஒரு கோவிலுக்கு போனோம்னா மொதல் விநாயகருக்கு மூணு முறை தலையில் குட்டிக்கிட்டு தோப்பு கரணம் கூட போடலாம். போட்டு அதுக்கு பிறகு தான் நம்ம எந்த சாமியும் போய் கும்பிடணும். அந்த விநாயகர் நம்மளுக்கு நல்லது தான் செய்வான். அவங்கள ஒரு இது பண்ணிவிட்டு நம்ம எந்த சாமியும் போய் கும்பிட்டா எந்த காரியமும் விருத்தி ஆகாது. அதனால தான் நம்ம விநாயகரை கும்பிட்டு தான் எந்த சாமியும் கும்பிடணும். எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அவங்களுக்கு மூணு முறை தலையில் குட்டிக்கிட்டு எந்த காரியம் செய்யுங்க, அது உடனே உங்களுக்கு ஒரு வெற்றியை தரும். அவருக்கு அருகம்புல் வச்சிங்கன்னா அதை விட ரொம்ப சந்தோஷப்பட்டுக்குவாங்க. இந்த மாதிரி கோயிலில் கொண்டுட்டு போய் கூட நீங்கள் அருகம்புல் வச்சிங்கன்னா அவங்கள்ட்ட நீங்கள் சொல்லலாம், இது மாதிரி நிறையா எல்லோரும் வச்சுருப்பாங்க அருகம்புல், அதை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி. வாழ்க வளமுடன்.